ஹாய், இந்த வீடியோவில் வந்து போன் ஸ்டிச் தான் எப்படி போடுறதுன்னு பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம நோட்டி நம்ம வீடியோஸ் போட்டோடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வர ஆரம்பிக்கும். நம்ம free aari கிளாஸை நீங்களும் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். வாங்க இப்போ எப்படி போகிறதுன்னு பார்க்கலாம். இது கொஞ்சம் வந்து க புரி புரிஞ்சுக்கிறது கஷ்டமாக கூட இருக்கலாம். எனக்கு ஃபஸ்ட்டு அப்படி தான் இருந்துச்சு. ஆனால் ஈஸியாக தான் இருக்கும். கற்றுக்கிட்ட பின்னாடி ரொம்பவே ஈஸியாக இருந்துச்சு. வாங்க எப்படி போகிறதுன்னு பார்க்கலாம். இப்போ நான் பேனாலேயே வரைஞ்சி காட்டுறேன். அதுக்கு மேலே வந்து நூலில் அப்புறமா போட்டு காட்டுறேன். ஓ இதை தான் ஸ்டார்டிங் பாயிண்ட்டாக எடுக்க போகிறோம். இதே மாதிரி ரெண்டு கோடு போட்டு எடுத்துக்கோங்க. இதை ஸ்டார்டிங் பாயிண்ட்டாக எடுத்துகிட்டு இந்த இடத்துக்கு நூலை கொண்டு வருவோம். இந்த இடத்துல ஒரு குட்டி லாக், இந்த புள்ளி வச்சுருக்கேன் இல்லையா, இந்த இடத்துல ஒரு குட்டி லாக் போட போகிறோம். லாக் போட்டுட்டு இந்த பக்கம் ஆரோ மார்க் தெரியுதா, இந்த பக்கத்து ஒரு குத்து, ரொம்ப பெருசாக இல்லை, குட்டியாக ஒரு குத்து குத்திட்டு அங்கே ஒரு லாக் போட்டுக்கிறோம். அப்புறம் இப்படி கிராஸில் இங்கே ஒரு குத்திட்டு இங்கனக்குள்ளே ஒரு குட்டி லாக் போட்டுட்டு இந்த பக்கம் இங்கனக்குள்ளே குத்திட்டு இங்கன ஒரு லாக்கு, அப்புறம் இங்கே இப்படி வரப்போகுது, இங்கிட்டு வரப்போகுது, இப்படியே தான் மாற்றி மாற்றி வரப்போகுது. வாங்க நம்ம நூலில் போடும்போது உங்களுக்கு கிளியராக இருக்கும். வாங்க போடுவோம். இதுக்கும் நம்ம சில்க் த்ரெட் தான் யூஸ் பண்ணியிருக்கோம். இப்போ நான் இங்கேருந்து நூல் எடுத்துக்கிறேன். எடுத்துகிட்டு இந்த இடத்துல ஒரு குத்து குத்திட்டு கீழே அதை நெருக்கியேவும் ஒரு குட்டி லாக்கு, அப்புறம் இந்த பக்கம் போய் ஒரு குத்து குத்திட்டு இங்கனையே ஒரு குட்டி லாக்கு. இப்போது இங்கே போகணும். இங்கே போய் ஒரு குத்து குத்திட்டு இங்கனக்குள்ளே குட்டி லாக்கு, இந்த சைடு வந்து ஒரு குத்து குத்திட்டு இங்கனையே குட்டி லாக்கு. இப்போ இங்கே வந்து ஒரு குத்து குத்திட்டு, கிளியராக புரியும்னு நினைக்கிறேன். ரொம்பவே ஈஸியாக தான் இருக்கும். ஃபஸ்ட் டைம் நீங்கள் போட்டு பாருங்கள். ரெண்டு மூணு வாட்டி போட போட உங்களுக்கே ப்ராக்டிஸ் பண்ண பண்ண ஈஸியாக வர ஆரம்பிக்கும். எனக்குள்ள ஒரு குட்டி லாக்கு, இப்போ இந்த பக்கம் வந்துட்டு இங்கே எனக்குள்ள ஒரு குட்டி லாக்கு, கோட்டுக்கு மேலே உள்ளன்னு இல்லை, அதுக்கு பக்கத்துலேயே நெருக்க நெருக்கமாகவே அந்த லாக் போட ட்ரை பண்ணுங்கள். அப்போ தான் நம்மளுக்கு வந்து திருப்பும்போது உங்களுக்கு அந்த நூல் சரியாக கிடைக்கும். இப்போது இங்கனக்குள்ளே ஒரு குட்டி லாக்கு, லெஃப்ட் சைடு வந்துட்டு இங்கே ஒரு குட்டி லாக்கு, அப்படியே இங்கே வரப்போகிறோம். இங்கே வந்து ஒரு குட்டி லாக், அப்படி இந்த பக்கம் வந்துட்டு இங்கே ஒரு குட்டி ஸ்டிச்சு, இங்கே ஒரு ஸ்டிச்சு. இப்போது இந்த பக்கம் போக போகிறோம். ரைட் சைடு போயிட்டு இங்கே ஒரு குத்து, ஒரு குட்டி லாக். லெஃப்ட் சைடு வந்து ஒரு குத்து குத்திட்டு பக்கத்துலேயே ஒரு லாக். லாக்னால் வேறு எதுவுமே இல்லை, குட்டியாக chain stitche தான் போட போகிறோம். இப்போது இங்கே ஒரு குத்து குத்திட்டு இங்கே ஒரு குட்டி லாக்கு, திருப்பி லெஃப்ட் வந்துட்டு ஒரு குத்து குத்திட்டு ஒரு குட்டி லாக்கு, திரும்பி ரைட்டுக்கு மேலே கொண்டு போயிட்டு ஒரு குத்து குத்திட்டு ஒரு குட்டி லாக்கு, லெஃப்ட்டுக்கு கொண்டு வந்து ஒரு குட்டி லாக்கு. அதை ஒட்டியே லாக் போட பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு நான் இந்த ஷேப் கரெக்டாக கிடைக்கும். இப்போ நானே கரெக்டாக போடுறேன்னு சொல்ல முடியாது, நானுமே கொஞ்சம் கொஞ்சம் தப்பு தப்பாக தான் போட்டுட்ருக்கேன். அந்த மேலே குட்டி குட்டியாக வருதுல, அதெல்லாம் சமமாக வரணும். இப்போ நான் கேமரா இருக்கிறதுனால கொஞ்சம் மறைக்கிறதுனால வந்து இப்படி போட்டுட்ருக்கேன். நீங்கள் வந்து ப்ராக்டிஸ் பண்ண பண்ண உங்களுக்கு கரெக்டாக வரும். போட்டு பாருங்கள் எப்படி வருதுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட்டில் கேளுங்க. ஓகேவா? நெக்ஸ்ட் வீடியோவில் கிளியர் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். Thanks for வாட்சிங். இன்னும் இன்னும் நம்ம வீடியோஸ் பார்க்கணுன்னா சேனலில் ப்ளேலிஸ்ட்டை aari free aari class ப்ளேலிஸ்ட்டை ஓப்பன் பண்ணி பாருங்கள். எல்லா கிளாஸும் போட்டிருக்கேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.